அம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் நம்ம வந்து காயெல்லாம் கொஞ்சம் விதைச்சிருந்தோம். இப்போ அது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வந்து காய் விட்டுருக்குது. நம்ம வந்து இப்போ அதை பொறிக்க போகலாங்க. அதுக்கு எங்கே போகிறோம்?
கீழ்காட்டுல.
என்ன பறிக்க போகிறோம்?
கொத்தவரங்க.
சரி போகலாம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் போறேன். ஐயா போயா.
இதே பார்த்து போடா, அது கொத்த விற்குவாங்க பாரு, எப்படி பண்ணுது பாரு.
கொத்தினா கொத்த காலை வச்சு போட்டுறேன்.
காய் வெட்டி போட்டுருவீங்களா? அப்புறம் யாரும் அந்த குஞ்சுங்கெல்லாம் காப்பாற்றுவா? இங்கே பாருங்க, இதுதான் ரொம்ப டேஞ்சரான பிளேஸு. இதை வந்து கடந்து நம்ம போகணும். இது பார்த்தீங்கன்னா சறுக்கிவிட்டே விழாத நாளுங்க பாருங்க. பாப்பா பாருங்க எப்படி போகுதுன்னு பார்த்து. இது நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணுங்க, எனக்கு சரிச்சு விடும். நானே இந்த பில்லு மேலே கால் வச்சு தான் போவேன். வீடியோ எடுக்கிறது எப்படி வரப்போறாருன்னு தெரியல.
அம்மா வாங்கம்மா டக்குன்னு.
ஆ வாங்க வாங்க.
கொத்த வரங்க தேடிட்டு போறேன்.
கொத்தவரங்காய் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்லை கண்டுபிடிக்கலையா?
கிட்ட வந்தா தானே.
இருங்க, நான் வந்து ஒரு கொத்தவரம் இங்கே இருக்குடா கல்கி.
நாங்க போயிட்டுனே. அம்மா நான் தான் பேசணும்.
பாப்பா கொத்தவரங்காய் எங்கே இருக்குன்னே தெரியலைங்க, அங்கே போயிட்டாங்க. கொத்தவரங்காய் செடி பாருங்க இங்கே இருக்குது. லைட்டாக பாருங்கள், மழை இப்போ தான் லேசு தாங்க பெஞ்சிச்சுங்க பாருங்கள். இலையில பாருங்கள் அப்படியே மழைத்துளி எல்லாமே இருக்குது. இப்போ இந்த விதை பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வாங்கினோம் அப்படின்னா, இந்த விதை பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர்லேருந்து வாங்கினோங்க. இந்த விதை பார்த்தீங்கன்னா நாட்டு விதைங்க, ஹைப்ரிட்லாம் கிடையாது, நாட்டு விதை தான். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 விதை தாங்க கொடுத்தாங்க. நம்ம அந்த 10 விதையிலே வச்சு நம்ம வந்து செடி வளர்த்துக்கணும். இங்கே பாருங்க, இது போட்டு இப்போது ஒரு 2.5 மாதம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தா எவ்வளோ காய்ங்கெல்லாம் காய்ச்சிருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது இப்போ பொரிச்சுக்கலாம். பொரிக்கலாம், பொரிங்க,
அப்பா நீங்க
பார்த்து மெதுவாக பொரிக்கணும். செடி எங்கேயும் பிடிச்சி இழுத்து விட்றாத, காய் மட்டும் தான் இழுக்கணும். நீங்கள் குண்டா மட்டும் பிடிங்க, நான் பொரிச்சு போடுறேன்.
சரி.
இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னாங்க நம்ம எந்த ஒரு உரமோ மருந்தோ எதுவுமே அடிக்க கிடையாது. நம்ம விதை மட்டும்தான் போட்டோம். பாருங்க, இந்த செடியில் எந்த ஒரு பூச்சோ நோய் தாக்கலோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்படியே காய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய் வச்சுருக்குதுங்க.
நம்ம பார்த்திங்கன்னா இது வரைக்குமே நம்ம இந்த மாதிரி காயெல்லாம் செடியெல்லாம் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி காய் பொரிச்சதெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் லைஃப்பில் பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி காயெல்லாம் செடி போட்டு காய் பொரிக்கிறது நம்ம தோட்டத்தில்.
பக்கத்து போடுங்கம்மா. அம்மா பெருசானா போயிடுச்சுடா.
இதாங்க ஃபஸ்ட் டைமு.
அம்மா பெருசானா போயிடுச்சு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பெருசா எனக்கு வேணும்.
ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஆசைப்படுறது அதுதாங்க, சொந்தமாக காடு வாங்கணும், அதில் வந்து அவங்க ஏதோ ஒரு காய் செடி போடணும், ஆர்கானிக்காக சமைச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ஆசையும்.
பேசுறது அங்கே போய் பார்த்துறேன்.
அது பார்த்திங்கன்னா நமக்கும் இப்போ தாங்க அது கிடச்சிருக்கு அந்த பாக்கியம்.
அம்மா அங்கே போய் அங்கே பார்த்து பேசுங்க.
ஓகே,
ம் ஆ
இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடியில் பார்த்திங்கன்னா இவ்வளோ காய் வந்திருக்குங்க. இப்போ அங்கே பார்த்திங்கன்னா அங்கே செடி இருக்குது, நம்ம அந்த செடியிலையும் பறிச்சுக்கலாம். கல்கி வாங்க.
ஆமாம்மா வாங்க வாங்க. அம்மா பெருசா எனக்கு வேணுமா?
இன்னும் பெருசாக வேணுமா?
ம்
பெருசானா எப்படி?
நேற்று பெருசா இல்லை அந்த மாதிரி
ம், இதுதான் பெருசு.
ஒரு ஒன்று குச்சாத்தான் இருக்குது.
உள்ளி குச்சாட்டு இருக்கா?
ம்
அந்த செடி பார்க்க பெருசாக இருக்குது, ஆனால் காய் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த செடி பார்த்தா சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் காய் இப்போ நிறையா இருக்குது. செடி பூரா காயாக இருக்குது. இதோ பாருங்க, செடி ஃபுல்லாக காய். இதோ பாருங்க, இது எல்லாமே பிஞ்சு காய் தாங்க. எங்கே போனாலும் இந்த கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடியே வருது.
ம்
அங்கே பாருங்க, ஆண் கோழி பாருங்க, அங்கே பாரு எப்படி ஓடுதுனால
மயில் மாதிரி ஓடுது.
மயில் மாதிரி ஓடுதா?
ம்
ஆமாம், இப்போ தோட்டத்தில் மயில் அதிகம் வர்றதில்லை. இருந்தால் வந்தால் இந்த காயெல்லாம் அவ்வளோக்கு விடாதுல்ல.
காய்ச்சி திந்து போயிடும்.
ஆமாம், கடிச்சு சாப்பிட்டு போயிடும்.
அந்த குஞ்சுக்கு கொடுத்துடுமே.
மயில் வந்திருக்கு.
வந்திருக்குதா?
அண்ணாத்தான் தடங்களுக்கு ஏப்பா.
ம்.
அப்பா
அன்றைக்கி நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது பார்க்குறேன், ஒரு 5-6 மயில் ஒன்றா சுற்றிட்டு இருந்துச்சு.
ஒரு மயிலா?
என்னடா பண்ணுறீங்க தனியாக?
ம்
என்னடா உங்கள் செட்டெல்லாம் காணோம்?
உங்க அம்மாலாம் பிரிஞ்சு போயிட்டாங்க.
டேய். ஆமாம், எங்கள் அம்மா வந்து அடுத்த டெலிவரிக்கு ரெடி ஆகிட்டாங்க. அடுத்த முட்டை வைக்க போகிறாங்க.
ம் டே எனக்கு நான் முத்தைக்கணுடா.
ம்
என்னை குஞ்சு என்னை விட்டு போட கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லுது.
ம் அப்படின்னு சொல்லுதா?
ம்
ம் சரி, அவ்வளோதான். இதில் பொரிச்சாச்சு. இது இங்கே 2 காய் இருக்குது,
டிஎஃப்சி வந்துட்டா, டிஎஃப்சி வந்துட்டா, டிஎஃப்சி எங்க இருக்குடா?
அடியெல்லாம் இருக்குது காய்.
சரி
ஏதோ அவ்வளோதானா பறிச்சாச்சா?
அம்மா மூஞ்ச பாருங்க, அடியா மூஞ்ச மூஞ்ச.
இங்கே பாருங்க, நம்ம செடியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய் வந்திருக்கு.
அம்மா நாத்தா பிடிக்க தாத்தா.
இது ஒரு அரை கிலோ காய் பக்கம் இருக்குங்க. இந்த காயில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மருந்தோ எந்த ஒரு உரமோ எதுவுமே நம்ம போட கிடையாது. இது வந்து பியூர் ஆர்கானிக் விதைங்க, நாட்டு விதை இது. நம்ம அதை போட்டு இன்றைக்கி வந்து நம்ம இது இந்த அளவுக்கு காய் பறிச்சிருக்கோம். சும்மா 2-3 செடி தாங்க இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ காய் வந்திருக்கு.
அம்மா, நாங்கள் போய் பார்த்து தரேன்.
நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொத்தவரங்காய் குழம்பு இல்லைன்னா கொத்தவரங்காய் பொரியல் ஏதோ ஒன்று சமைச்சு சாப்பிட்லாங்க.
நாங்கள் பிடிங்க.
நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி நீங்கள் எதாவது சொல்லணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாய்ங்க.